ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா என்னை பார்க்கும் பொழுது உனக்கு எப்படி இருக்கிறது? எதுவுமே செய்ய மாட்டாள் வாராகி. எல்லா விஷயத்திலேயும் வாராகி நமக்கான கஷ்டத்தை தான் கொடுக்க போகிறார், சந்தோஷத்தை கொடுக்க மாட்டாள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்றை எப்பொழுதுதான் என் மீது நம்பிக்கை வரும்? வாராகி உனக்காக எல்லாம் செய்வாள், வாராகி உனக்காக எல்லா விஷயத்தையும் பெற்றுக் கொடுப்பாள் என்று எப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை வரும்? நம்பிக்கை முதலில் உருவாக்குங்கள். எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள், எத்தனையோ விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டீர்கள். இப்பொழுது நடக்கும் விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க மாட்டீர்கள் என்று எப்படி நினைக்கிறீர்கள்? தப்பிப்பீர்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இன்பமான ஒரு நாள் வந்துவிட்டது. எல்லாவற்றுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கப் போகிறேன். உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி, அதாவது கெட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்து நல்ல விஷயங்களாகவே உங்களுக்கு தரப்போகிறேன். யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவு தூரம் இன்பத்தை கொடுத்து உங்களை வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீங்களோ தேவையில்லாமல் கவலைப்படுகிறீர்கள். ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துவிட்டது தான். நான் இல்லை என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு நேரத்தில் தவறுகள் நடந்துவிட்டது. ஆனால் அதையெல்லாம் மாற்றிவிடலாமே. யார் சொன்னது எதையும் மாற்ற முடியாது, எந்த விஷயத்தையும் நடத்த முடியாது என்று? யார் சொன்னதம்மா? எல்லா விஷயத்தையும் மாற்றலாம், எல்லா விஷயத்தையும் சரி செய்யலாம். எல்லாமே நீங்கள் யோசிக்கும் முடிவாலையும் நீங்கள் செய்யும் விஷயத்திலும் மட்டுமே தான் இருக்கிறதே தவிர மற்றபடி நீங்களாக ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களாகவே குழப்பி குழப்பி நிறைய நஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். ஆனால் நானோ ஆசைப்படுவது உன்னுடைய வாழ்க்கையில் இதற்குமே சந்தோஷம் என்ற ஒன்று நடக்க வேண்டும் என்பது, அந்த சந்தோஷமானது நிலையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதெல்லாம் தேவையே இல்லாமல் தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்களும் குழப்பி என்னையும் சேர்த்து குழப்பி விட்டு விடாதீர்கள். புரிகிறதா? ஏனென்றால் நானும் தெளிவாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் நம்பினால் நான் உங்களுக்கு உதவிகளை வாரி வாரி வழங்குவேன். நம்பாத பொழுது பொறுத்திருந்து வேடிக்கை பார்த்தால்தான் தெரியும் நான் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்கிறேன் என்று. நிறைய அவசரங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய அவசரம் உண்டு. நீ எதிலையுமே நான் சொல்கிறேன், நீயே சொல்லு, ஏதாவது விஷயத்தில் அவசரம் இல்லாமல் இருக்கிறாயா? எல்லா விஷயத்திலேயும் அவசரம் அவசரம் இது மட்டுமே தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நானும் நிறைய முறை சொல்லிவிட்டேன், அம்மா நான் இருக்கிறேன், உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய இந்த வாராகி இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து குழப்பிக் கொள்ளாதே. நீ குழம்ப குழம்ப உங்களுடைய உன்னுடைய வாழ்க்கையில் நீதான் நிறைய விஷயத்தை இழப்பாய், வேறு யாரும் அல்ல என்று சொல்லிவிட்டேன். ஆனால் நீ கேட்பாய், அதெல்லாம் உன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் இருக்கிறாய். இந்த வாராகியானவள் அவ்வளவு சாதாரணமானவள் கிடையாது. ஒவ்வொரு பிள்ளையையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து வளர்ப்பவள். நாளுக்கு நாள் நீயாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கூட்டிட்டு தான் வந்து என்னிடம் விடுகிறாய். ஆனால் நானோ உன்னிடம் சொல்வது, அமைதியாக இரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்ப்பேன், எதுவாக இருந்தாலும் நான் உனக்காக செய்வேன் என்று. ஆனால் எதையுமே நீ கேட்டதாகவே தெரியவில்லை. கேள், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் எல்லா நிமிஷத்திலேயும் அற்புதங்கள் நடக்கும். நீ எதெல்லாம் துளைத்தாய் என்று இந்த வாராகியிடம் கேட்டாயோ, நீ துளைத்த ஒவ்வொன்றையும் திரும்ப இந்த வாராகி தருவேன். நிறைய சமயம் நீ என்னை தேவையே இல்லாமல் கஷ்டப்படுத்தி இருக்கிறாய். நீங்கள் தான் எனக்கு இது செய்யலையே, அதை செய்யலையே, இப்படி செஞ்சிட்டீங்களே, அப்படி செஞ்சிட்டீங்களேன்னு என்னை நிறைய முறை சோதனையாக நிறைய முறை கஷ்டப்படுத்தி என்னை பேசியிருக்கிறாய். ஆனால் எதையுமே நான் காதில் வாங்கவே இல்லை. காரணம் என்ன தங்கமே? எல்லாவற்றுக்கும் நேரம் வரும். அப்பொழுது இந்த பிள்ளையானது என்னை புரிந்து கொள்ளும். அப்பொழுது இந்த பிள்ளையானது என்னை நன்றாக, இந்த வாராகி யார், இந்த வாராகிக்கு என்னெல்லாம் தெரியும், என்னென்னலாம் யோசித்து வைத்திருக்கிறார், மற்றவர்களை என்னென்னலாம் செய்ய போகிறார் என்று இந்த வாராகிக்கு தெரியும். நீயாக போட்டு எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு மன உளைச்சலிலிருந்து மேலும் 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 என்னையும் கஷ்டப்படுத்தி உன்னையும் கஷ்டப்படுத்தி தயவு செய்து அந்த மாதிரி எல்லாம் வாழாதே. நம்பிக்கை வையுங்கள். உங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்காவிட்டால் வேறு யார் நம்பிக்கை வைப்பாய்? அதை முதலில் சொல்லுங்கள். உங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையோ சிறப்பானதாக அமையும். நிறைய நேரம் நீ வாழ்வில் தோற்று போய்தான் விடுவோம் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் நானும் அப்படியெல்லாம் அல்ல. நீ ஜெயிப்பாய். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு பிடித்தது போல அமையும் என்று சொல்லி சொல்லி உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். அதை முதலில் புரிந்து கொள்.
ஆரம்ப காலகட்டங்களில் உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்கும் பொழுது என்னிடம் சொல்வாய், ஏன் சாயி என்னுடைய வாழ்க்கை மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள்? என்னுடைய நண்பர்கள் எல்லாம் போய் பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள், எவ்வளவு மன திருப்தியாக பேசுகிறார்கள். ஆனால் என்னால் மட்டும் ஏன் சாயி அந்த மாதிரி எல்லாம் பேச முடியலை? என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துனீங்க? ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? வாழ்க்கையில் நிம்மதி வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு தானே வாராகி நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் இப்படி என்னை கஷ்டப்படுத்தினா நான் எப்படி அம்மா நான் வாழ்வேன்? தனியாக இந்த உலகத்தில் தத்தளிச்சு கொண்டுட்டு இருக்கேன், என்னை எப்படி வாழ வைப்பீங்க என்று என்னிடம் கேட்கிறாய். ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வாழ வைக்க மாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டாயா? வாழ வைப்பேன் அம்மா. உனக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லா விதமான சந்தோஷங்களையும் கொடுத்து கவலைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளை எடுத்துவிட்டு சந்தோஷம் என்ற ஒன்றை கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். நிறைய சோதனைகளை கொடுத்த இந்த ச வாராகியே உனக்கு சாதிக்கவும் பல மாற்றங்களை கொடுப்பேன். நீதான் மனதளவில் குழம்பி நிற்கிறாய். ஆனால் இந்த வாராகி எந்த குழப்பத்திலேயுமே இல்லை. இந்த வாராகி உனக்கு எப்பொழுது நல்லது செய்யலாம், உனக்கானது எப்போது கிடைக்கும், உனக்கு நான் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து உன்னை சிரித்த முகத்தோடு வாழ வைக்கலாம் என்று ஒரு அம்மாவாக நிறைய திட்டங்கள் போட்டு வைத்திருக்கிறேன். என்னுடைய திட்டங்கள் ஒரு பொழுதும் ஒரு நாளும் வீண் போகவே போகாது. ஏனென்றால் நான் சரியான விஷயத்தை செய்கிறேன். எதிலும் அவசரம் இல்லாமல் சரியான விஷயத்தை செய்கிறேன். நீயாவது குழப்பிக்கொண்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா அந்த விஷயத்தை செய்யலாமான்னு யோசிப்ப. ஆனால் ஒரே ஒரு முறை நான் ஒருவனுக்கு வாக்கு கொடுத்தால் ஆனாலோ இல்லை முடிவெடுத்தேன் ஆனாலோ நல்லதுதான் செய்வேன். அவனுக்கு அதிலிருந்து மாற்றமே இருக்காது. அதற்கு பிறகு எல்லாமே நல்லதே நடக்கும். பொன்னான உன்னுடைய குணத்திற்கும் பொன்னான உன்னுடைய மனதுக்கும் இனி வரும் நாட்கள் அனைத்தும் இன்பமான நாட்களாகவும் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் ஏற்ற உனக்கு பிடித்த நாளாகவும் அமைத்து தருவேன். இதில் எந்த சந்தேகமோ குழப்பமோ கண்ணீர் சிந்துவதோ தேவையே அல்ல. வாக்கு கேட்டாய், அந்த அம்ம நிம்மதியோடும் அந்த சந்தோஷத்தோடும் போய் உன் வேலையை பார். வேலையை பார்த்து உனக்கான ஒரு விஷயத்தை அடைந்து கொள். உனக்கான விஷயம் என்றால் என்ன? நீயே சொல். உனக்கு பிடித்தது. நான் உனக்கு பிடித்த ஒவ்வொன்றையும் செய்து தருவேன். செய்து தரத்தான் போகிறேன். நீயும் அதை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். மனதளவில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி சந்தோஷமான ஒரு எதிர்காலம் கிடைக்க இந்த வாராகி துணையாக இருப்பேன். ஜெய் வாராகி.